செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் காலை மாலை கேட்க வேண்டிய துர்காஷ்டகம். வாழ்வு ஆனவள் துர்கா வாக்குமானவள், வானில் நின்றவள் துர்கா இந்த மண்ணில் வந்தவள், தாழ்வு அற்றவள் துர்கா நம் தாயுமானவள், தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள், உண்மையானவள் துர்கா எந்தன் உயிரை காப்பவள், நிலவில் நின்றவள் துர்கா என் நித்தியானவள், நிலவி நின்றவள் துர்கா எந்தள் நதியும் நீயே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. செம்மையானவள் துர்கா என் ஜபமுமானவள், அம்மையானவள் துர்கா எந்த அன்பு தந்தையானவள், இம்மையானவள் துர்கா என் இன்பமானவள், மும்மையானவள் துர்கா எந்தன் முழுமை துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உயிருமானவள் துர்கா எந்தன் உடலுமானவள், உலகமானவள் துர்கா எந்தன் உடமையானவள், பயிருமானவள் துர்கா என் படரும் கொம்பவள், பண்பு பொங்கிட துர்கா என்றும் பழுத்த துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துன்பமற்றவள் துர்க்கா எந்தன் துரிய வாழ்பவள். துரையுமானவள் துர்க்கா என் இன்ப தோணியானவள். அன்பு உற்றவள் துர்க்கா என் அபயம் வீடவள். நன்மை தங்கிட துர்க்கா என்னுள் நடக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருவுமானவள் துர்க்கா எந்தன் குழந்தையானவள். குலமுமானவள் துர்க்கா எங்கள் குடும்பம் தீபமே. திருவுமானவள் துர்க்கா என் திரிசூலி மாயவள். திருநீற்றில் இருக்கும் துர்க்கா எங்கள் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ராகுதேவனின் துர்க்கா பெரும் பூஜையேற்றவள். ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள் துர்க்கா. ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன். ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே. கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே. அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே. அன்பு துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.
தேவி துர்க்கையின் அருள் அனைவருக்கும் கிடைக்கும். இந்த துர்காஷ்டகம் மறக்காமல் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் காலை மாலை மறக்காமல் கேட்டு மகிழுங்கள். ராகு காலத்தில் துர்க்கை அம்மனின் முன் நெய் விளக்கேற்றி பாட்டு இந்த பாடல் பாட வேண்டும். இல்லை என்றால் இந்த பாடல் கண்டிப்பாக கேட்க வேண்டும். இதனால் உங்களுக்கு திருமண தடை நீங்கும், மாங்கல்ய பாக்கியம் கிட்டும், குழந்தை பாக்கியம் ஆகிய பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். துர்க்கை அம்மன் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் ஜெய் துர்கா தேவி நமஹா. ஓம் ஜெய் துர்கா தேவி நமஹா. ஓம் ஜெய் துர்கா தேவி நமஹா. இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.